தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக விசிகே இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அஜய், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது இன்று மாலை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையே முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தனி தொகுதி மற்றும் ஒரு பொது தொகுதியை கேட்பதாக தகவல் வெளியானது. ஆனால் திமுக இரண்டு தனி தொகுதிகளை ஒதுக்கவே முன் வருவதால் தொடர்ந்து இழுபறி என்பது நீடித்து வருகிறது. கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி கூட உயர்நிலை உயர் மட்ட குழு கூட்டம் என்பதால் அன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு விடுதலை சிறுத்தைகள் செல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்துதான் இன் நேற்று கூட திருமாவளவன் அந்த தென் மாவட்ட தென் தமிழக உயர்மட்ட குழுவில் கூட்டத்தில் கூட இது இதுவரை திமுகவிடமிருந்து அதிகாரப்பூர்வ அழைப்பு வரவில்லை என்பதையும் தெரிவித்தார். இந்த நிலையில் தான் தற்பொழுது இன்று மாலை அழைப்பு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் திருமாவளவனுடன் அவசரப்பட்டு, அதாவது இந்த தொகுதிகளை முழு கவனம் செலுத்தி தொகுதிகளை பெற வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து மூன்று தொகுதி, அதாவது இரண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுவாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெறுகிறது. இன்று மாலை இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அதாவது எவ்வளவு தொகுதிகள் கொடுத்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வாங்கிக் கொள்வோம் என்பதை தான் தொடர்ந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்று மாலையே இந்த தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்தாகவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.